ஹலோ வணக்கங்க. சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு காலையில கொஞ்சம் சீக்கிரமாவே நான் சாப்பிட போறேங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகா நம்ம அடுப்படியில் தோசை சுடுவோமா? ஆடை அலங்காரம் அது யாருக்கு அழகு, மூடி மறைச்சாலும் இது முழுக்க மெழுகு. ஏழு ஜென்மம் கேட்டு நீ ஏன் பொறக்கணும், இருக்கிறத முழுசா நீ அனுபவிக்கணும். ரா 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 ராபரே ஆ ஆ ஆ ஆ ஏபரே. ஓகேவா? சரி. ம். அப்புறம் இன்னைக்கு ஒரு மெசேஜ் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்து குழந்தைங்களை வந்து பேரண்ட்ஸ் வந்து நிறைய ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. நான் அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு மேலேயோ இல்லைன்னா வந்து உங்கள் பசங்களுக்கு மேலேயோ ஏதோ ஒரு குற்றச்சாட்டு யாரோ ஒருத்தவங்க வைக்கிறாங்க அப்படின்னா, குற்றச்சாட்டு வைக்கிறவங்க கிட்ட நீங்கள் போய் சண்டைக்கு போகக்கூடாது அந்த குழந்தைக்கு முன்னாடி. சரியா? அந்த குற்றச்சாட்டு ஏன் வந்துச்சுன்னு அந்த குழந்தைங்க கிட்ட என்ன செய்யணும், விசாரிக்கணும். அதை விட்டுட்டு அந்த குழந்தைங்க முன்னாடி வச்சுட்டு குற்றச்சாட்டு வைக்கிறவங்க கிட்ட என் பையன் அப்படி கிடையாது இப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி எகிரக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப அந்த குழந்தையோட மைண்ட்ல என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை தப்பு பண்ணிச்சோ பண்ணலையோ அது ரெண்டாவது விஷயம். உடனே அந்த குழந்தைங்களோட மைண்ட்ல என்ன பதியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணாலுமே நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து நம்மளை நல்லா சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் தப்பு செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். சரியா? பேரண்ட்ஸ் இதை பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. சரியா? ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த காலத்துல யாரும் அவ்வளவா அப்படி பண்றது இல்லை. ஓகேவா? என்ன பாத்தீங்களா, சக்சஸ்ஃபுல்லா வந்துருச்சு. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.